சமுத்திரகாந்தன் 11. கௌசிக் தாயம்மா வீட்டிற்குள் நுழையவும் அவர் வெளியில் செல்வதற்காக தயாராகி வந்து கொண்டிருந்தார். கௌசிக் வருகையை பார்த்தவர், தம்பி வாங்கப்பா என வரவேற்று அமர வைத்துவிட்டு குடிக்க தண்ணீர் கொண்டு வந்து தந்தார். பரவாயில்ல தாயம்மா, சமையல் பண்ண கிளம்பிட்டீங்களோ? ஆமா தம்பி, தனம்மா சொன்னாங்க நீங்க கிளம்புறீங்கன்னு, அதான் உங்களுக்கு பிடிச்சதை செய்ய சீக்கிரம் வர சொல்லியிருந்தாங்க. ஓ சரி தாயம்மா, இன்னைக்கு நான் கிளம்புறேன், எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காம உடம்ப பாத்துக்கோங்க. எனக்கு என்ன தம்பி, நான் நல்லா தான் இருக்கேன். என் புள்ளைய பழைய மாதிரி இல்லாம இருக்கிறது தான் மனக்கவலையா இருக்கு. என்ன கரகமோ தெரியல என புலம்பினார். புரியுது. சமுத்திரி எங்க? ஆளையே வெளியில பார்க்க முடியல. சரி நானாவது சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். இருங்க தம்பி, குளிச்சுட்டு இருக்கா, வர சொல்றேன். வந்ததும் பேசிட்டு வாங்க, நான் போய் சமையல் என்னன்னு பாக்குறேன், தனமா தேருவாங்க என்றவர் நில்லாமல் பின்னால் ஓடிப்போய் சமுத்திரியிடம் கௌசிக் காத்திருப்பதை சொல்லிவிட்டு ரூபி இல்லத்திற்கு பறந்தார். கௌசிக் காத்திருப்பது தெரிந்ததால் அவசரமாக குளித்துவிட்டு நைட்டி அணிந்து வந்தாள் சமுத்ரி. சாரி சார் என வேகமாக வந்தவளிடம், நோ ப்ராப்ளம் சமுத்ரி, வந்து கொஞ்ச நேரம்தான் ஆகுது. என அவன் எதிரில் சுவரோரமாக நின்றாள். குளித்து வந்ததின் அடையாளமாக நெற்றியில் பொட்டு இல்லாமல் முகத்தில் நீர் வடிந்தது. நான் இன்னைக்கு கிளம்புற சமுத்ரி, அதை சொல்லிட்டு போக தான் வந்தேன். என்றாள் அமைதியாக. அப்புறம் உன்னோட அடுத்த பிளான் என்ன? அடுத்த பிளானா? புரியல சார். இப்படியே வெளியில வராம வீட்டுக்குள்ளேயே இருக்க போறியா? எனக்கு வெளியில போகவே பிடிக்கல சார், இப்படியே அம்மா கூடவே இருந்துடுறேன், யாரையும் பார்க்க தோணல என்றாள் வருத்தமாக. சரி, தாயம்மா வீட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்கிறாங்க, அதுல நீ வெளியில வராம வீட்டுக்குள்ளேயே இருந்து சாப்பிடலாம். ஆனா எத்தனை நாளைக்கு அது நடக்கும்? ஏற்கனவே தாயம்மாக்கு உடல்நிலை பலவீனமாக ஆயிடுச்சு, நீயும் அவங்களுக்கு பாரமா இருக்க போறியா? நான் பேசாம அப்பவே செத்து இருக்கலாம், அம்மா நிம்மதியா இருந்திருப்பாங்க என கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்தாள். அவங்க உன்னை கஷ்டப்பட்டு வளர்ப்பாங்க, ஆனா உனக்கு ஒரு கஷ்டம் வந்ததும் அவங்கள அம்போன்னு விட்டுட்டு போயிடுவ. அச்சோ அப்படி இல்ல சார், இப்ப நான் இருப்பது அம்மாக்கு பாரம் தானே, அதனால சொல்றேன். எப்படி பாரமாகும் சமுத்ரி? அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு சொந்தம் நீதான். உன்னை இத்தனை வயசு வரையிலையும் பொறுப்பா வளர்த்துட்டாங்க. இப்போ உன்னோட சந்தர்ப்பம் இல்லையா? உடல்நிலை சரியில்லாம இருக்கும் அம்மாவை நீ தானே பாத்துக்கணும் என அவளை அழுத்தமாக பார்த்தான். நானா? ஆமா நீதான். நான் எப்படி? பேசாம நானும் வீட்டு வேலைக்கு போறேன். இங்க இருக்க ஏதாவது ஒரு வீட்டுக்கு போனா அம்மாக்கு உதவியா இருக்கும் என்றாள் கண்களில் கண்ணீர் வருவதை தடுத்து கொண்டே. கொஞ்சமாச்சும் அறிவோட பேசுறியா நீ? நீ வீட்டு வேலைக்கு போகவா தாயம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க? அப்படி உதவி வேணும்னா நீ சொன்னதை எப்போ செஞ்சிருக்க மாட்டாங்களா என்றான் சற்று வேகமாக.
நான் வேற என்ன சார் பண்ண முடியும்? என்னால மறுபடியும் படிக்க எல்லாம் போக முடியாது. அது எதுவுமே வேணாம் என வருந்தி கூறினாள். சமைக்கும் போது கூட நெருப்பு படும் தான் சமுத்ரி, அதுக்காக சமையல் வேலைக்கு போகவே மாட்டியா அடுத்து? சமுத்ரி அமைதியாக நின்றாள். நீ நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் தலை நிமிர்ந்து நின்னன்னு வச்சுக்கோ, அது உன்னால மனக்காயமோ உடல் பலவீனமோ அடைந்த உன் அம்மாவுக்கு மகிழ்ச்சிக்கு மருந்தா மாறும். இல்லனா அவங்க சீக்கிரம் உன்னைய நினைச்சு இறுதி காலத்துக்கு வந்துடுவாங்க. அப்ப நீ நினைச்சாலும் அவங்கள காப்பாத்த முடியாது சமுத்ரி. யாரோ ஒருவர் செய்த தப்பால நீ தடம் மாறிட்ட. அதனால இப்ப உன்னையும் வருத்தி தாயம்மாவையும் வருத்திட்டு இருக்க. அது உனக்கு புரியுதா? அப்பனா முதல்ல இப்படி வீட்லயே அடைஞ்சு கிடக்காம வெளியில வா, காலேஜ் போ, படி, உன்னோட படிப்புக்கு ஏத்த வேலைக்கு போ. உனக்காக சப்போர்ட் பண்ண அத்தை மாமா இருக்காங்க, அவங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கிறாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? நடந்ததெல்லாம் பாஸ்ட்ன்னு தூக்கி போட்டுட்டு ஃபியூச்சரை பாரு சமுத்ரி என்றான் ஆறுதலாக. அவளுக்குமே அது புரிந்ததால் சரி சார் என்றாள் மெல்ல. சரி உனக்கு ஓகே தானே? நான் மாமா கிட்ட சொல்லிட்டு போறேன், காலேஜ் போக நீ ரெடின்னு. Is it okay? போறேன் சார் என்றாள். Be happy. இப்படி அழுதுட்டு கண்ணீர் வடிப்பதை முதல்ல நிறுத்து, பழைய சமுத்திரியா மாறு, அப்பதான் தாயம்மா சந்தோஷமா இருப்பாங்க. என முகத்தை சோகமாக வைத்திருந்தாள். ஹலோ சமுத்திரம், கொஞ்சம் சிரிங்க என்றான் அவனும் சிரித்தவாறு. சமுத்திரியும் கண்களை துடைத்துக் கொண்டே சிறுபிள்ளையாக சிரித்தாள். Good, keep it up. Okay, நான் கிளம்புறேன் சமுத்ரி, இனிமேதான் போய் பேக்கிங் செய்யணும், உன்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் என எழுந்தான். மறுபடியும் எப்போ வருவீங்க சார்? அது எப்படியும் 3 இயர்ஸ் ஆகும். ஆஃபீஸ்ல ஒரு ப்ராஜெக்ட் இப்பதான் ஸ்டார்ட் ஆக போகுது, அதை முடிச்சுட்டு தான் வருவேன். ஓ, பாவம் தனமா தான் உங்களை நினைச்சு கவலைப்படுவாங்க சார், அவங்களுக்காக இடையில வந்துட்டு போங்க என்றாள் சமுத்ரி தனத்தின் மனதிற்காக. கௌசிக் வெறும் சிரிப்பினை மட்டுமே பதிலாக அளித்தான். வில்சி, அத்தையோடைய ஆசையை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தானே? ஏன் சார் உங்களுக்கு கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லையா என கேட்டாள் சாதாரணமாக. விருப்பம் இல்லைன்னு இல்ல, சாந்தி சித்தி சொன்ன விஷயம் என்னை யோசிக்க வச்சது சமுத்ரி. எனக்கு மனைவியா வரப்போற பொண்ணு அத்தை மாமாவை உரிமையானவங்களா பார்க்க வாய்ப்பில்லைன்னு, அதாவது அவங்கள தனியா அனுப்பிடுவான்னு, அது எனக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கிட்டு. என்னோட விருப்பம் அத்தை மாமா என் கூடயே தான் இருக்கணும். சேச்சே, அவங்க சொல்ற மாதிரி எல்லாம் பொண்ணுங்க இருக்க மாட்டாங்க சார். எல்லா பொண்ணுங்களும் அப்படி இருக்க மாட்டாங்க சமுத்ரி. ஆனா நான் கல்யாணம் பண்ணிட்டு வர போற பொண்ணு அத்தை மாமாவை வேறையா பார்த்துட்டா அதான் எனக்கு பயம். இப்போதைக்கு எஸ்கேப் ஆகி போறேன் என சிரித்தான். அப்படியெல்லாம் ரொம்ப நாள் தனமா விட்டுட்டே இருக்க மாட்டாங்க சார். சீக்கிரம் வந்து சேருங்க. அம்மாவையும் ஐயாவையும் கடைசி வரை கூடவே வச்சுக்கிற மாதிரி ஒரு பொண்ணை நீங்களே பார்த்து கூட்டிட்டு வாங்க சார். தனமா சந்தோஷமாகிடுவாங்க என பழைய சமுத்திரியாக கூறி சிரித்தாள். அப்படிதான் நினைச்சு ஒரு பொண்ணை செலக்ட் பண்ண, பட் அது ஒர்க் அவுட் ஆகல. ஓ, காசி ஐயா தனம்மா கிட்ட சொன்னா உங்க ஆசையை நிறைவேற்றிடுவாங்க சார்.
ஆசை எல்லாம் இல்ல சமுத்ரி, அத்தை மாமாவுக்கு சப்போர்ட்டா இருக்கும்னு யோசிச்சு ஒரு பொண்ணை நினைச்சேன், அவ்வளவுதான். மோரோவர் அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, நீதான். உன்னதான் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போக எண்ணம் வந்துச்சு. அம்ரு கல்யாணம் முடிஞ்சதும் அத்தை மாமா கிட்ட சொல்லலாம்னு நினைச்சிருந்த போது என்னென்னமோ நடந்து முடிஞ்சிடுச்சு என்றவனின் பேச்சில் அதிர்ச்சியாய் நின்றாள் சமுத்ரி. சமுத்ரி, நீ அதிர்ச்சியாகலாம் ஒன்னும் இல்ல, இதுல ஜஸ்ட் நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு, அவ்வளவுதான். இதுவும் நல்லதுக்கே. உன்னோட வயசு இன்னும் கல்யாணத்துக்கு தயாராகவில்லைன்னு என்னைக்குமே புரிஞ்சு போயிட்டு. நீ படி, நல்லா வேலையில இருந்து உன்னோட திறமைய வளர்த்துக்கோ. அப்புறம் உன்னோட வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கணும், அதுதான் சரியான தேர்வா இருக்கும். அப்படி உன்னோட தேர்வு ஆரம்பிக்கும் போது நான் மனசுல வந்தேன்னா சஜஷன் பண்ணு என்ன ஒரு தடவை. அப்படி பிடிச்சிருந்தா சொல்லு, இந்தியாவுக்கு நான் வரேன். அது வரை I am not disturb you, you will carry on your future works. Bye. நான் உன்னைய செலக்ட் பண்ணது அத்தை மாமாவுக்காக தான், மற்றபடி எல்லாம் எதுவும் இல்லை. ஓகேவா? பாய் என கிளம்பி விட்டான். ஆனால் சமுத்ரிக்கு தான் அதை உள்வாங்கி நிதானத்திற்கு வரவே நேரம் எடுத்தது. கௌசிக் விமானத்தில் லண்டனை நோக்கி பயணித்தான். 1, 2, 3, 4, 5 என வருடங்கள் தான் ஓடியது. கௌசிக் இந்தியா பக்கமே எட்டி பார்க்கவில்லை. சமுத்ரியும் கல்லூரி படிப்பை தொடர்ந்து அதில் மேற்படிப்பையும் முடித்து பிறகு வங்கி தேர்வு எழுதி அதில் வெற்றியும் கண்டாள். அவளின் பணியானது கையில் கிடைக்க அவளை பெற்ற தாயம்மாவிற்கு பெருமை தாங்க முடியவில்லை. சமுத்ரி மனதில் படிப்பு மட்டுமே உறுதியாக மாறியதன் விளைவே அந்த பணியின் மகிமை. ஆனால் கௌசிக், அவனை நினைவு இல்லாமல் இல்லை சமுத்ரிக்கு. சரியான நேரத்தில் வந்து காப்பாற்றியவன், சரியான நேரத்தில் அறிவுரை வழங்கி படிப்பில் கவனத்தை செல்ல துணை புரிந்தவன், தாயாமாவிற்காக என அறிவுரை கூறி தன்னை முழுமையாக மாற செய்தவன், மொத்தத்தில் அவளின் தாயுமானவனாக காட்சியளித்தான். ஆனால் கல்யாணம் கௌசிக்கிற்கு எந்த விதத்திலும் தான் பொருத்தம் இல்லை என உறுதியாக நம்பினாள். மேலும் அவளின் மனம் இறுகியிருந்தது. அதில் காதல், கல்யாணம் என்பவற்றிற்கு இடமே இல்லை என பூட்டி வைத்திருந்தாள். அவளின் மனதை திறக்க சமுத்ரி விரும்பவில்லை. அதையும் மீறி கௌசிக் பல சமயங்களில் அவளை கனவில் தொந்தரவு செய்துள்ளான். என்னானாலும் கௌசிக்கிற்கு தன் மனதை வெளிக்காட்டுவதற்கு சமுத்ரி விரும்பவில்லை. தான் காதல் கல்யாண வாழ்க்கைக்கு தகுதியற்றவள் என தவறான நம்பிக்கையில் இருந்தாள். அதன் பிறகு இருவருக்குமே தொடர்பே இல்லை. இதற்கிடையில் அம்ருவினையின் வாழ்க்கை பிரிவில் ஊசலாடியது. காரணம் சாந்தி தனத்தின் பிடிவாதமே. அம்ருவினை திருமணம் முடிந்த 10வது மாதமே திகழ் பிறந்தான். அவனின் பெயர் சூட்டு விழாவிலிருந்து ஆரம்பித்த பிரச்சனை இப்போது அம்ருவினை விவாகரத்து பேச்சில் வந்து நின்றது. அம்ரு அம்மா வீட்டில் தங்கியுள்ளாள். வினய் அவன் வீட்டில் தங்கிட பிறகு எப்படி இருவரும் சேர்வது? காசிலிங்கம் எவ்வளவோ பேசி பார்த்தும் பிரச்சனை ஒரு முடிவிற்கே வரவில்லை. விவாகரத்து பேச்சு வந்ததும் காசி மனமுடைந்து போனார். சமுதிரிதான் அந்த ஐடியாவை கொடுத்தது. ஐயா, கௌசிக் சாரை வர சொல்லுங்க, அப்பதான் தனமாவை மாத்த முடியும், அம்ரு அக்காவை சரி பண்ண முடியும் என யோசனை கூறினார். காசி மனமும் அதே ஆமோதித்தது. அதன் விளைவாக கௌசிக் மீண்டும் இந்தியா அவனின் ரூபி இல்லத்தை நோக்கி பயணத்தை தொடர்ந்தான். சமுத்திரகாந்தன் அடுத்து.
சமுத்திரகாந்தன் 12. கார் சீரான வேகத்தில் ரூபி இல்லத்தின் முன் வந்து நின்றது. ஓகே கௌசிக், நீ போயிட்டு வா, நாம பொறுமையா மீட் பண்ணலாம் என கூறியவாறு கையை நீட்டினான் வினய். அவன் கையை தட்டிவிட்டவன், டேய் என்ன விளையாடுறியா, ஒழுங்கா இறங்கி வா, உள்ள போகலாம். கண்டிப்பா திகழ் இருந்தா உள்ள வந்திருப்பேன். இந்த டைம்க்கு அவன் ஸ்கூல் போயிருப்பான்டா, வேற யார உள்ள வந்து பார்க்க போறேன், நீ போய் ரெஸ்ட் எடுடா என்றான் அழுத்தமாக வினய். வினய் என்று கௌசிக் முறைக்க, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் கௌசிக் என அவனும் தலையை மெல்ல குலுக்கினான். சரிப்போ, ஆனா இது நல்லதுக்கில்ல சொல்லிட்டேன், உங்களை நம்பி ஒரு பையன் இருக்கான் என கதவினை திறந்து கொண்டு இறங்கினான் கௌசிக். அத போய் உன் அத்தை பொண்ணு கிட்ட சொல்லுடா. ஓகே லீவ் it, நான் ஃபோன் பண்றேன் என வினய் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு கண்ணிலிருந்து மறையும் வரை அங்கு நின்ற கௌசிக் பிறகு வீட்டினை நோக்கி நடந்தான். சென்ற முறை வந்தபோது இருந்த சந்தோஷம், வரவேற்பு எதுவுமே இந்த தடவை இல்லை. ஏதோ மனதில் தோன்றவும் நின்று திரும்பி சமுதிரி வீட்டை பார்த்தான். வீட்டின் முன் வராண்டாவில் யாரோ படுத்திருப்பது தெரிந்தது. மனதில் அது தாயம்மா என்று உறுதியாக நடையை சமுதிரி வீட்டை நோக்கி திருப்பினான். தாயம்மா யாரு என மெல்ல எழுந்தார். நான் தான் கௌசிக். தம்பி வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க? நீங்க வரதா அம்மா சொன்னாங்க என வேகமாக எழுந்தார். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? மெதுவா எழுந்துருங்க, நான் இப்பதான் வரேன், இன்னும் உள்ள போகல, உங்களை பார்த்துட்டு இங்க வந்தேன். என்ன ஆச்சு உடம்புக்கு? எதுவும் முடியலையா என்ன? உடம்புக்கு ஒன்னும் இல்ல தம்பி, வெயிலா இருக்குன்னு சத்த இங்க படுத்திருந்தேன். ம் என்றவன் பிறகு மெல்ல, சமுதிரி எங்க என கேட்டான். அவ வேலைக்கு போயிட்டா தம்பி, பாவம் புள்ளைக்கு நேரமே இல்ல, காலையில போனா சாயங்காலம் தான் வருவா என பெருமையாக கூறியவர் முகத்தில் சந்தோஷம் வெளிப்படையாக தெரிந்தது. ம் நல்லது தானே தாயம்மா, உங்க முகத்துல சந்தோஷம் தாங்கல போல, உங்க சமுதிரி பழைய மாதிரி மாறியாச்சுன்னு தெரியுது. சரி நீங்க படுங்க, நான் உள்ள போறேன் என்றவனிடம், ஆமா ஆமா நீங்க போங்க தம்பி, அம்மா எதிர்பார்ப்பாங்க, வீடே முன்னாடி மாதிரி இல்லப்பா, ஏதோ நீங்க வந்த புண்ணியத்துல நல்லது நடந்தா சரி என்றார் வருத்தமாக. கௌசிக் வீட்டை நோக்கி நடந்தான். வீட்டிற்குள் நுழைந்தவனை ஹால் சோபாவில் அமர்ந்திருந்த காசிதான் முதலில் பார்த்தது. கௌசிக் வா வா என எழுந்து வந்து வரவேற்றார். மாமா எப்படி இருக்கீங்க என அவரை கட்டிப்பிடித்தான். 5 வருடங்களில் ஆளே மாறி போயிருந்தார். உடல்நிலையை விட மனதின் கவலை அதிகம் என அவன் அறிந்ததுதான். எனக்கு என்னப்பா, எப்பவும் போல இருக்கேன், வினய் வரலையா என எட்டி பார்த்தார். இல்ல என்ற ஒற்றை வார்த்தையில் நிறுத்தினான். ம் சரி விடு, நீ வா வந்து உட்காரு. எங்க அத்தை, நான் வரேன்னு தெரிஞ்ச ஆளையே காணோம் என சுற்றி பார்த்தான்.
உண்மைதான், நீ வரேன்னு காலையிலேயே கோயிலுக்கு போனா ப்ரெஷர் அதிகமாகி அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்ததுல டாக்டர் கிட்ட போய் ட்ரிப்ஸ் போட்டுட்டு படுத்திருக்கா. நீ வரதையும் மறந்து நல்ல தூக்கம். என்ன மாமா சொல்றீங்க, இப்போ ஓகேவா என அவசரமாக அவர்கள் அறையை நோக்கி நடந்தான். ஒன்னும் பயப்பட தேவையில்ல கௌசிக், விரதம் இருந்ததால வந்த வேணா இது. என்னத்துக்கு விரதம் இருக்காலோ தெரியல, நீ பொறுமையா போ என அவனிடம் கூடவே நடந்தார். கௌசிக் அறைக்குள் சென்ற நேரத்தில் ஏதோ ஒரு உணர்வில் கண் விழித்த தனம் அண்ணன் மகனை கண்டதும் கௌசிக் என வேகமாக எழுந்தமர்ந்தார். அத்தை பொறுமையா எழுந்துறீங்க என அருகில் அமர்ந்து ஆறுதலாக அணைத்து கொண்டான். நல்லா இருக்கியா, ஏண்டா இங்க வரவே எங்களை ஏங்க விட்டுட்ட என்று கண் கலங்கினார். வந்ததும் ஒப்பாரி வைக்காம கொஞ்சம் அமைதியா இரு என அதட்டினார் காசி. ஆமா, நான் பேசினாலே ஒப்பாரி மாதிரி ஆயிடுச்சு உங்களுக்கு என அவர் பதில் கூறவும், பாருதனம், கௌசிக் டயர்டா வந்திருப்பான், நம்ம பேச அப்புறம் வச்சுக்கலாம். கௌசிக் நீ போய் குளிச்சுட்டு வா, சாப்பாடு சாப்பிடலாம். அம்ரு எங்க மாமா? ஜூனியர் பாய்க்கு ஸ்கூலா? ஆமா கௌசிக், அவன் இன்னைக்குதான் ஸ்கூலுக்கு முதல் நாள் போயிருக்கான், அதான் அம்ரு அங்கேயே இருந்து கூட்டிட்டு வரேன்னு சொன்னான், இப்ப வந்துடுவாங்க என்று தனம் பேரன் பற்றி பேசும் மகிழ்ச்சியில் சிரித்தார். என்ன அத்த, பேரன் உங்க மனசுல என் இடத்த புடிச்சிட்டான் போல, போட்டி பயங்கரமா இருக்குமோ என கிண்டலாக கேட்டான் கௌசிக். ஆமா ஆமா, அவனை வச்சுதானே இங்க போட்டியே நடக்குது கௌசிக் என காசி கடுப்பிடித்தார். நீ எப்பவும் என் மனசுல தனி இடம்தான் கௌசிக், ஆனா நம்ம திகழ் அப்படியே உன்ன மாதிரி சமத்து குட்டி. இரு வர, தண்ணி கூட குடிக்க கொடுக்கல என எழுந்து வெளியில் சென்றார். மாமா, திகழ் என்ன மாதிரி அத்தை சொன்னத சாந்தி சித்தி மட்டும் கேட்டிருந்தா அவ்வளவுதான் என சிரித்தான் கௌசிக். திகழ் அப்படியே லிங்கம் மாதிரி கௌசிக், நல்ல பையன். ஆனா இவங்க போட்டியில அவனை பந்தாடுறாங்க. அவன் யாரையும் பகச்சிக்கல, எல்லார்கிட்டயும் போவான். முக்கியமா நம்ம சமுதிரி தான் க்ளோஸ் என சிரித்தார். ம் என மட்டும் கேட்டுக்கொண்டான். இருவரிடமும் பேசிவிட்டு தன் அறைக்கு சென்றவன் நேராக போய் நின்றது ஜன்னல் அருகேதான். சமுதிரி வீடு தெரிந்தது. இத்தனை வருடங்களில் அவன் மனதில் சமுதிரி மறக்க முடியாத இடத்தில் இருந்தாள். அது என்ன மாதிரியான உறவு, எண்ணம், எதிர்பார்ப்பு என இன்றளவும் அவன் ஆராய முற்பட்டதில்லை. இந்த 5 வருடங்களுக்கு சமுதிரியை நினைவுபடுத்தவே ஒருத்தி புதியதாக அவன் அலுவலகத்தில் வந்து நுழைந்தாள். பெயர் சம்யுக்தா. அனைவராலும் சம்மு என அழைக்கப்படுபவள். ஆனால் கௌசிக் மட்டுமே யுக்தா என அழைப்பான். அதன் காரணத்தை கேட்ட சம்யுக்தா அசதியாகி ஒரு தடவை சொன்னால்தான் விடுவேன் என கட்டாயப்படுத்தவும் கௌசிக் இங்கு நடந்த அனைத்தையும் கூறினான். ஓ, எக்ஸ் லவர் பேரோ என யுக்தா கிண்டல் செய்தாள். எக்ஸ் ஒய் எல்லாம் இல்ல, நான் காதலிக்கவே இல்ல என மறுத்தான். நீ காதலிக்கிறதுனா எதுக்கு சம்மு பேரை சொல்லி கூப்பிடல கௌசிக்? அந்த பையன் அப்படி கூப்பிடுவான்னு தெரியாம நானும் அவளை அப்படி அழைச்சேன். ஆனா அது தெரிஞ்சதும் அவாய்ட் பண்ணிட்டேன், that's all. அப்ப சமுதிரி மேல காதல் இல்ல? இல்ல யுக்தா, அத்தா மாமாக்காக மட்டும்தான் கல்யாணம் செய்ய யோசிச்சேன். சோ இப்ப மேடம்காக வெயிட்டிங்.
புரியல. இல்ல, அவங்க மேரேஜ்க்கு க்ரூம் செலக்ட் பண்ணும்போது உன்னை ஆப்ஷன்ல வச்சு சான்ஸ் கொடுப்பாங்கன்னு தானே வெயிட்டிங். அவளை முறைத்தவன், அப்படின்னா அது அவளோட விருப்பம்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்காக அவ அழைப்பிற்காக காத்திருக்கல. Her life her choice, I am not bother about that என்றான். ஓகே ஓகே கூல் மேன், என்ன பண்றது, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். இல்லைன்னா உன்னை பார்த்த நொடியில காதல்ல விழுந்து கல்யாணத்தை உன் கூடயே முடிச்சிருப்பேன். இப்ப வழியே இல்ல, இருக்க ஒரு ஹார்ட்ல அந்த ஸ்டூபிட் வந்துட்டானே என வருத்தம் கலந்த நக்கலில் கூறினாள் திருமதி சம்யுக்தா. உன்னைய வாய்ப்பே இல்லம்மா, அந்த ஸ்டூபிட்க்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் என முடிக்கவும் சம்யுக்தா போன் அடித்தது. ஓகே பாய், அந்த ஸ்டூபிட் தான் காலிங் என போனை அட்டன் செய்தவள், சொல்லுடா, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம் நானும் கௌசிக்கும் என பேசியபடி சென்றவளை பார்த்த கௌசிக் மனதில் சமுத்ரி தான் நின்றாள் அன்று. இந்த மாதிரி பல நேரங்களில் சமுத்ரி நினைவுகளுடன் வாழ்ந்தான் என்பதே உண்மை என்று அவற்றை எல்லாம் எண்ணியவன் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. மேடம் வேலைக்கு போயிருக்காங்க போல, பயங்கர பிஸி உமன் ஆகிட்டாங்க என மனதில் சிரித்தான். குளித்து முடித்து டைனிங் டேபிளில் வந்தவனை தனம் வரவேற்று நாற்காலியில் அமர வைத்தார். நான் என்ன விருந்தாளே அத்த, நீங்களும் உட்காருங்க, மாமா வாங்க என அமர்ந்தான். கௌசிப்பா என குரல் வர திரும்பியவனை நோக்கி திகழ் ஓடி வந்தான். வீடியோ காலில் கௌசிக்குடன் நன்கு பழகியதால் கௌசிப்பா என சரளமாக அழைப்பான் திகழ். அந்த சரளமான உச்சரிப்பிற்கு ஆசிரியை நம் சமுத்ரிதான். கொசிப்பா என முதலில் அழைத்தவனை கௌவை சொல்லிக் கொடுத்து மாற்றப்படாத பாடுபட்டாள். ஒரு முறை தனத்திடம், எதுக்குமா சாருக்கு இந்த பெயரை வச்சாங்க பாருங்க, புள்ள சொல்லவே கஷ்டப்படுறான் என சலித்தவாறு கூறியது தனம் மூலமாக கௌசிக் காதிற்கு சென்றது. அதை கேட்டு வெறுமனே சிரித்து கொண்டான் கௌசிக். இப்படி பல துணுக்குகள் சமுத்ரி பற்றி அவன் காதிற்கு போகும். ஹே my குட்டி பையா, எப்படி இருக்க என திகழ் தூக்கி சுற்றினான் கௌசிக். வாங்காத்தா என அம்ருவும் வந்தாள் அவன் பின்னே. Hi Amru, how are you என கேட்டவாறு திகழை கொஞ்சினான். குட் அத்தா. கௌசிப்பா எப்ப வந்தீங்க? இன்னைக்கு நான் ஸ்கூல் போக மாட்டேன்னு சொன்னேன், ஆனா அந்த சம்முமா கேட்கவே இல்லை, நோ லீவ்னு சொன்னுச்சு. நான் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டேனே உங்களை என கொஞ்சி வார்த்தைகளை முழுமையாக வராமல் பேசினான். அம்ரு பாவம் சின்ன பிள்ளைங்க அதுக்குள்ள ஸ்கூல்ல போட்ட. நான் எங்க போட்டான் தான், 4 இயர்ஸ் ஆச்சு, எல்கேஜி அட்மிஷன் போட்டே ஆகணும்னு சமுதிரி படுத்தி போட வச்சா. நான் கூட அடுத்த டேர்ம் போடலாம்னு பார்த்தேன். ஓ என திகழோடு பேசி கொஞ்சம் தொடங்கினான். திகழும் கௌசிக்கும் ஒன்றாக தூங்கினார். மாலை மயங்கிய நேரத்தில் 5 மணி தாண்டிய வாக்கில் கௌசிக் தான் முதலில் முழித்தது. தூங்கிய திகழை பார்த்தவன் எழுந்து முகம் கழுவி டவலில் துடைத்தவாறு ஜன்னல் அருகே சென்றான். சரியான நேரத்தில் சமுத்ரி வேலை முடித்து அந்த காம்பவுண்டுக்குள் நுழைந்து கொண்டிருந்தாள். கௌசிக் அதிசயமாக, இது சமுத்ரியா என எண்ணிக்கொண்டே அவளை பார்வையில் அளந்தான். சமுத்ரி புடவை கட்டியிருந்தாள். முன்பே பூசிய உடல்வாகுதான். அதில் மேலும் பூசிய உடலில் பப்ளியாக தெரிந்தாள்.
தோளில் நீளமல்லாத கைப்பை, ஒரு கையில் வாட்ச், மறு கையில் கை செயின், கழுத்தில் செயின், காதில் சின்ன தொங்கல், தலையை பின்னாமல் தோல்வரை வெட்டிய முடியை கிளச்சில் அடக்கி வைத்து ஆக மொத்தம் சிம்பிளாக ஸ்டைலாக தெரிந்தாள். அவளையே பார்த்ததால் அவளின் செய்கைகளை கவனித்தான். கேட்டினை திறந்து உள்ளே வரும்போது போனில் யாரிடனோ விவாதித்துவிட்டு அசால்ட்டாக பதிலளித்தபடி கட் பண்ணினாள். அவளின் கம்பீரமான நடை சமுத்திரியை முற்றிலும் வேறு மாதிரியாக காட்டியது. கௌசிக் அதிசயித்து பார்க்க திகழ் எழும் சத்தம் கேட்டு திரும்பி அவனிடம் சென்றான். அவன் நகர்ந்த நேரம் சமுத்திரி கௌசிக் அறையை நிமிர்ந்து பார்த்தாள். தினமும் அவன் அறையை பார்ப்பவள்தான். ஆனால் இன்று பயந்து மெதுவாக பார்த்தாள். கௌசிக் ஃபிளைட் டைம் பகல் என்பதால் இந்த நேரம் வந்திருப்பான் என அறிவாள் அவள். சமுத்திரகாந்தன் அடுத்து.